வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு சூப்பரான டாபிக். இப்போ இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, அதாவது முக்கியமாக நாற்பது வயதை நம்ம எட்டிட்டாவே நம்ம பெரும்பாலான பேருக்கு என்னென்னா கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான வலிகள் வந்து வர ஆரம்பிச்சிருது. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த வலி வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் எதுக்காக வலி வருது அப்படின்னா எலும்புகள் தேய்மானம், எலும்புகளில் சத்து இல்லை, calcium சத்து இல்லைன்னு ஒரே போட்டால் டாக்டர் சொல்லிடுவார். ஸோ உடனே என்ன பண்ணுவாங்க, calcium டேப்லெட்டை கொடுத்துருவாங்க. ஸோ அந்த calcium டேப்லெட்டை நம்மளும் சாப்பிட்டுட்டு இருப்போம். எவ்வளோ நாளைக்கு calcium டேப்லெட் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா calcium டேப்லெட்டை அதிகமாக எடுக்க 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 என்ன ஆகும், நம்ம உடலில் சைடு எஃபெக்டை கொடுக்கும். ஸோ இதனால் கிட்னி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம், பல விதமான எக்கச்சக்கமான ப்ராப்ளங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த பெயின் கில்லர் நம்ம அந்த கே போடுவோம், அதை வலிக்காக போடுவோம். அந்த calcium டேப்லெட் அப்போதைக்கு நிற்கும், அந்த கை வலி கால் வலி அப்போதைக்கு நிற்கும், சரியான மாதிரி இருக்கும், திருப்பியும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு தான் நம்ம வீட்டிலையே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்கை தான், ஒரு குடிக்கக்கூடிய ஒரு பானத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு வர்றதில்லை. இது இயற்கையான ஒரு உணவு தான். ஸோ அது எதை எப்படி நம்ம பண்ண போகிறோம், அது யாரெல்லாம் குடிக்கலாம், யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், ஸோ இதனால் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளையும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன மாதிரி அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உணவு பழக்கங்கள் வந்து நிறைய மாறிடுச்சு. இதனால் வந்து நம்மளுக்கு பல விதமான நோய்கள் வந்து நம்மளை தொடர்ந்துட்டு வருது. ஸோ அதில் முக்கியமாக இருக்கிறது தான் கைவலி, கால்வலி, முட்டு வலி, இடுப்பு வலி. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இரண்டு பொருட்களை தான் பயன்படுத்த போகிறோம். அதுதாங்க ulunthu ellu, அதாவது கருப்பு உளுந்துங்க. இதை ரெண்டையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ஆயுசுக்குமே கை கால் வலி வந்து இருக்காது, calcium குறைபாடு ஆயுசுக்குமே இருக்காது, எலும்புகள் நல்லா இரும்பு மாதிரி பலமாக இருக்க செய்யும். ஸோ ரெண்டுமே வந்து நல்ல calcium சத்துக்கள் நிறைந்தது தான் உளுந்தும் எள்ளும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது முக்கியமாக கருப்பு உளுந்து நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய உளுந்து, அதாவது கருப்பு உளுந்தில் கருப்புளுந்து களி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்கெல்லாம் நூறு வயசு வரைக்கும் எதுனது தடுமாறாமல் நடந்தாங்க. கால் வலி முட்டு வலி இல்லாமல் ஆரோக்கியமாக நூறு வயதுக்கு மேலேயே நூற்றி பத்து வயது வரைக்கும் கூட அவங்க ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பொருளுமே தமிழ்நாட்டுடைய சமையல் அறையில் ஆயிரம் வருடமாக நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ஸோ உளுந்தோடைய முழு மருத்துவ ரகசியத்தையும் நம்ம பார்த்துடலாம். உளுந்து என்ன செய்யுதுன்னா எலும்புகளுக்கு உள்ளே இருந்து வலுவாக்குறதுக்கு இது உதவி பண்ணுது. அது தசை பலம், அந்த மசில்ஸ் ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த உளுந்து வந்து பயன்படுது. அடுத்து ஹீமோகுளோபினை உயர்த்துறதுக்கும் இந்த உளுந்து வந்து உதவி பண்ணுது. முக்கியமாக பெண்களுக்கு வரக்கூடிய அந்த இடுப்பு வலி, முதுகு வலி சரி பண்ணுறதுக்கு இந்த உளுந்து தாங்க சரியான ஒரு தீர்வாக இருக்குது. அதே மாதிரி வயதானவர்களுக்கு கை கால்களில் ஏற்படக்கூடிய அந்த நடுக்கங்களை குறைக்கிறதுக்கு இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னங்கிறத பார்த்துலாம். இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அயன் வந்து அது இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது, calcium அதிகமாக இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. ஸோ இதனால தான் நம்மளுடைய எலும்பு ஆரோக்கியத்திற்கு சிறந்தது இந்த உளுந்து அப்படின்னு சொல்கிறோம். அது முக்கியமாக கருப்பு உளுந்து அந்த தோலோடு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ உளுந்து இல்லாமல் சைவ ப்ரோட்டீன்ஸ் வந்து கம்ப்ளீட்டே ஆகவே செய்யாது. ஸோ உளுந்து ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன்ஸ் calcium ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து எள்ளுங்க. எள்ளை வந்து கால்சியத்தோடைய கிங் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு calcium சத்து நிறையா நிறைஞ்சிருக்குது எள்ளில். எள்ளு சாப்பிட்டா நம்மளுக்கு பல்லு உறுதியாகும், எலும்பு முறிவு தடுக்கப்படும். சிலருக்கெல்லாம் மிட்டாயை கடிச்சு, அதாவது கொஞ்சம் வயசானவங்க, நாற்பது வயசு அறுபது வயசு தாண்டினவங்க மிட்டாயை கடிச்சு அந்த கவரை தான் பிடிச்சி இழுப்பாங்க, பல்லு உடஞ்சி கையில் வரும். ஏன்னா நானே பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டில் எங்கள் ஐயா இருக்கார், அவர் சாதாரண இந்த ஒன் ருபி கோபிக்கோ சாக்லேட் இருக்குல்ல, அந்த கோபிக்கோ சாக்லேட்டை பல்லை வச்சு இப்படி தான் கடிச்சார். கடிச்ச உடனே பல்லு மேலே இருக்க அந்த லைட்டாக வந்து உடஞ்சி கையில் வந்துருச்சு. இப்போ அவருக்கு பல்லை பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்குது. ஸோ அது எதனால? calcium குறைபாடுனால தாங்க அந்த பிரச்சனை வருது. ஸோ எலும்பு முறிவும் அதே மாதிரி தான். ஏதாவது டக்குன்னு கீழே விழுவாங்க, சும்மா சாதாரணமாக தான் விழுவாங்க, ஆனால் எலும்பு முறிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே calcium குறைபாடு கம்மியாக இருக்குது. அதே மாதிரி மூட்டு வலி, முழங்கால் வலி இது எல்லாமே வர்றதுக்கு காரணம் calcium குறைபாடு. இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு எள்ளு வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்குது. நிறைய பேருக்கு இந்த osteoporosis சொல்லக்கூடிய அந்த நோய் வருதுல, அதை தடுக்கிறதுக்கும் அதை வரவிடாமல் பாதுகாக்கிறதுக்கு எள்ளு உதவி பண்ணுது. ஸோ நம்ம எள்ளை வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் பல விதமான calcium சத்துக்கள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், இவங்க என்ன calcium calcium சொல்கிறாங்களே, ஸோ இந்த calcium குறைபாடு வந்துச்சுன்னா என்னென்ன அறிகுறிகள் காமிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Calcium ஏன் ரொம்ப முக்கியங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த calcium குறைபாடு வரும்பொழுது உங்களுக்கு அடிக்கடி கை கால் வலி ஏற்படும். அந்த குறைபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிக்கடி கை கால் வலி ஏற்படும். நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, வேலை பார்க்கலனாலும் சரி, சும்மா உட்காந்துருந்தாலும் சரி, படுத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு அடிக்கடி கை கால் வலி வரும். அடுத்து இரவில் கால் பிடிப்பு ஏற்படும். அடுத்து பல்லெல்லாம் தளர்வு ஏற்படும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து calcium குறைபாடுனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தாங்க. அடுத்து முதுகு வலி வரும், உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து முதுகில் வந்து வலி ஏற்படும். அடுத்து ஒரு அறிகுறி என்னென்னா, உங்களுடைய கை கால் நகம் வந்து தானாக உடையிறது, லைட்டாக ஏதாவது ஒரு கீறல் விழுகிறது, இதெல்லாம் வந்து calcium குறைபாடோட அறிகுறி. இது வந்து சரியான முறையில் எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுந்தும் ஒரு டீஸ்பூன் வந்து எள்ளும் எடுத்துட்டு ரெண்டையுமே நல்லா வறுத்து அதை பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்க. அது நிறையா நீங்கள் பண்ணிங்கன்னா டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேங்க. இல்லை கம்மியாக அன்னைக்கு அன்னைக்கு நான் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கிறேங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்ந்துடும். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூனாக எடுத்து அதை ஒரு டம்ளர் பாலில் வந்து கலந்து நீங்கள் குடிக்கலாம். அப்படியும் குடிக்கலாம். இல்லைன்னா இந்த ரெண்டையும் கலந்து அது கூட வந்து இந்த ரெண்டு பவுடரையும் கலந்து அது கூட தேன் தேனையும் சேர்த்துட்டு நீங்கள் வெறும் வயிற்றில் சாப்பிட்லாம். இல்லைன்னா இதில் ரெண்டுலேயும் வந்து லட்டு மாதிரி செஞ்சு கூட நீங்கள் காலையில் வந்து சாப்பிட்லாம். சாப்பிடும் பொழுது கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இது எல்லாமே சரியாயிரும். எலும்புகள் நரம்புகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பாலுடன் கலந்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இன்னமும் பெனிஃபிட் வந்து டபுளாக கிடைக்கும். ஸோ அது பாலுடன் கலந்து சாப்பிடும்போது உங்கள் உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஏன் பாலுடன் க சாப்பிடும்போது ஒரு ஸ்பெஷல் வந்து நம்மளுக்கு கிடைக்கிதுன்னா, பால்லையும் calcium இருக்குது, விட்டமின் டி கிடைக்கிது, எள்ளில் calcium அதிகம், உளுந்தில் ப்ரோட்டீன் மெக்னீஷியம் இருக்குது. ஸோ இந்த மூணு பொருளுமே சேரும்போது உங்களுக்கு என்ன சொல்கிறது, calcium முழுசாக உங்கள் உடம்புக்கு அப்சார்ப் ஆகிற சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இன்னும் பலன் வந்து அதிகமாக டபுளாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வயசு கூடும்பொழுது வரக்கூடிய அந்த நடக்கிற கஷ்டம், கை கால் வலி, கையை தூக்குனாவே சிலருக்கெல்லாம் வலிக்கும், இது எல்லாமே சரியாயிரும், சோர்வு சரியாயிரும். இந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டே வரும்பொழுது உங்களுக்கு நரம்புகள் வந்து நல்லா ஸ்ட்ரெங் ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும், ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். உங்களுடைய மசில்ஸ் எல்லாமே நல்லா டைட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு அந்த ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக உங்களுடைய வேலைகளை வந்து செய்வீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த மூணு பொருட்களும் சேரும் பொழுது. முக்கியமாக பெண்கள் வந்து கண்டிப்பாக அந்த மூணு பொருளையுமே சேர்த்து எடுக்கும் பொழுது அவங்களுக்கு பல விதமான நன்மைகளை கொடுக்கும். அதாவது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அந்த menopause ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு, பிரசவத்துக்கு பின்னாடி அவங்களுடைய உடலை வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கு, உடலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கறதுக்கு பெண்களுக்கு உதவி பண்ணும். அடிக்கடி பெண்களுக்கு வரக்கூடிய அந்த முதுகு வலியை குறைக்கிறதுக்கும் இந்த பால் வந்து உதவி பண்ணும். முக்கியமாக இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைனா முடி உதிர்தல் பிரச்சனை தாங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, முடி கொட்டுதல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இந்த பால் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய முடி உதிர்தல் பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து வயசானவங்களுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எழுபது எண்பது வயசு கடந்தவங்களுக்கு தடி இல்லாமல், அதாவது தடி இல்லாமல் கம்பு இல்லாமல் நடக்கணும்னா இந்த ஒரு பாலை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கை வீசி நல்லா ராஜ நட போட்டு நடக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நன்மைகளை கொடுக்க. ஒரு நன்மை என்னென்னா மெமரி பவரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த பால் வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். ஏன்னா பால் வந்து ட்ரிப்டோஃபான் வந்து இதில் இருக்குது. எள்ளு வந்து நல்ல ஃபேட், அதாவது நம்மளுக்கு நல்ல கொழுப்புகள் தேவையா அது இருக்குது. ஸோ உளுந்தில் இரும்பு சத்து இருக்குது. இது இருக்கிறனால இது மூணும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து நல்ல தூக்கத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய நினைவாற்றலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணும். அதே மாதிரி நம்ம மனசில் ஏற்படக்கூடிய இந்த கவலைகள், கஷ்டம், அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு இந்த பால் வந்து உதவி பண்ணுது. ஸோ இந்த பாலை வந்து அனைவருமே கண்டிப்பாக எடுக்க வேண்டும்.
இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பால் குடித்தா எனக்கு அலர்ஜி ஆகும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த இதை குடிக்காதீங்க. பாலை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை ரெண்டையுமே தேனில் குழப்பி சாப்பிடுங்க. அப்புறம் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுகிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதிகமாக சளி பிரச்சனை இருந்தால் அவங்க வந்து வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு நாள் மட்டும் எடுத்தால் போதும். மற்றவங்க எல்லாருமே எடுக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த ரெண்டு பொருளையும் பாலில் சேர்த்து நீங்கள் குடிச்சிங்கன்னா ஆயுசுக்கும் உங்களுடைய ஆயுசுக்கும் calcium குறைபாடே வராது. கால் வலி, மூட்டு வலி.